Welcome to Zainul Speaks. இன்றைக்கு நம்ம ஃப்ரீடம் ஃபைட்டர்ஸில் பார்க்க போகிற ஆள் யாருன்னு பார்த்தோன்னா பிபின் சந்திரா பால். இவர் யாருன்னா லால் பால் ட்ரையோவில் ஒருத்தராக இருந்தவர். இவர் பிறந்தது வந்து 7 நவம்பர் 1858 பங்களாதேஷில் ஏரியாவில் பிறந்தவர். அதாவது இப்போ முன்னாடி இருந்தது வந்து இப்போ பங்களாதேஷ் ஏரியாவுக்கு மாறிடுச்சு. அவர் ஒரு ரைட்டராக இருந்தார், ஜேர்னலிஸ்ட்டாக இருந்தார், ஸ்பீக்கராக இருந்தார். எல்லாமே ஒரு மாஸ் காம்பினேஷன் தான் அவருடைய இது இருக்கும். அவர் ஃபேமஸான லால் பால் ட்ரையோவில் ஒருத்தர். லால் லஜபத் ராயோடையும் பாலகங்காதர் திலகோடையும் ஃப்ரீடம் மூமெண்ட்டுக்கு ரொம்ப உறுதுணையாக இருந்தவர். அவர் வந்து பால் சார் பாய்காட்டில் வந்து சுதேசி ப்ராடக்டை யூஸ் பண்ண வேணாம், நேஷ்னல் எஜுகேஷனில் ப்ரொமோட் பண்ணுறதுல ஸ்ட்ராங்காக இருந்தார். அவருடைய ஸ்பீச் வந்து பீப்புளுக்கு ஒரு கரேஜை கொடுத்தது. பிரிட்டிஷ் ரூலை வந்து அப்போஸ் பண்ண ரொம்ப இன்ஸ்பயர் பண்ணிடுச்சு. இன்னும் அடிஷனாக சொல்லணுன்னா அவர் ஒரு சோசியல் ரிஃபார்மராக இருந்தார், சப்போர்ட் பண்ணார், கேஸ்ட் சிஸ்டம், விடோஸோட ப்ராப்ளம்ஸ் அப்போஸ் பண்ணார். ஸோ பிபின் சந்திரா பால்னு சொன்னால் இந்தியா இண்டிபெண்டன்ஸ்க்கு ஒரு ஃபாதர் ஆஃப் ரெவல்யூஷனரி அப்படிங்கிற ஒரு தாட் தான் நம்மளுக்கு வரும். அந்த மாதிரி பார்த்துப்பாங்க. நமக்கு ஒரு பெரிய இன்ஸ்பிரேஷன். இதே மாதிரி இன்னொரு ஃப்ரீடம் ஃபைட்டரோட நெக்ஸ்ட்டு காணொலியில் நம்ம பார்ப்போம்.